வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
வடக்கு கிழக்கு ஊடகவியலாளர்களுக்கு அச்சுறுத்தல். கொழும்பில் நாளை போராட்டம். மக்களை கொன்று மின்சாரம் எதற்கு? மன்னாரில் 19வது நாளாக தொடரும் போராட்டம். முள்ளிவாய்க்கால் கிழக்கு விவசாய வீதியை சீரமைப்பதற்கான வேலைகள் முன்னெடுப்பு. டயானா கமகேவுக்கு பிடியாணை, நீதிமன்றம் வழங்கிய உத்தரவு. தேசபந்து தென்னக்கோனுக்கு விளக்கமறியல். தண்ணீர் போத்தலை அதிக விலைக்கு விற்றவருக்கு ரூபா 5 லட்சம் அபராதம். சிங்கப்பூர் நாட்டவரை ஏமாற்றி பணம் பறித்த காவல்துறையினருக்கு நேர்ந்த கதி. ஜப்பானில் வானில் நிகழ்ந்த அதிசயம். பாரிஸ் செயின் நதியில் மிதந்த 4 உடலங்கள், சந்தேகத்தின் பேரில் ஒருவர் கைது.
தொடர்வன விரிவான செய்திகள். ஊடகவியலாளர் குமணனை பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் அச்சுறுத்துவதற்கு அரசாங்கம் எடுக்கும் முயற்சிக்கு எதிராக போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட உள்ளது.
ஊடகவியலாளர் குமணனை பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் அச்சுறுத்துவதற்கு அரசாங்கம் எடுக்கும் முயற்சிக்கு எதிராக போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட உள்ளது. குறித்த போராட்டமானது நாளை காலை 9 மணிக்கு கொழும்பில் உள்ள நாடாளுமன்ற சுற்றுவட்டத்தில் இடம்பெறவுள்ளது. ஊடக ஊழியர் தொழிற்சங்க சம்மேளனம் மற்றும் இளம் ஊடகவியலாளர்கள் சங்கம் என்பன ஒன்றிணைந்து இந்த போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளனர். வடக்கு கிழக்கு ஊடகவியலாளர்களை அச்சுறுத்துவதை நிறுத்தக் கோரியும் ஊடகவியலாளர் குமணனை அச்சுறுத்துவதை நிறுத்துமாறு கோரியும் இந்த போராட்டம் நடைபெறவுள்ளது. முல்லைத்தீவு ஊடக அமையத்தின் தலைவரும் ஊடகவியலாளருமான கணபதி பிள்ளை குமணன் கடந்த 17ஆம் திகதி பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவினால் அளம்பில் காவல் நிலையத்தில் அழைக்கப்பட்டு 7 மணி நேரம் கடுமையான விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார். அத்துடன் மேலதிக விசாரணைகளுக்கு அழைக்கப்படும் போது முன்னிலையாக வேண்டும் எனவும் விசாரணை விடயங்கள் தொடர்பில் வெளியில் கூறக்கூடாது எனவும் கடுமையாக அறிவுறுத்தப்பட்டு விடுவிக்கப்பட்டார். இந்த நிலையில் ஊடகவியலாளர்களுக்கு எதிராக முன்னெடுக்கப்படும் இவ்வாறான அடக்குமுறைகளுக்கு எதிராக நாளை குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மன்னாரில் காற்றாலை கோபுரங்கள் அமைத்தல் மற்றும் கனியமணல் அகழ்வு ஆகியவற்றுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வரும் கவனஈர்ப்பு போராட்டம் இன்று 19வது நாளாகவும் சுழற்சி முறையில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது.
மன்னாரில் காற்றாலை கோபுரங்கள் அமைத்தல் மற்றும் கனியமணல் அகழ்வு ஆகியவற்றுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வரும் கவனஈர்ப்பு போராட்டம் இன்று 19வது நாளாகவும் சுழற்சி முறையில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. குறித்த போராட்டமானது மன்னார் நகர சுற்றுவட்ட பகுதியில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது.
குறித்த போராட்டத்திற்கு மன்னார் மாவட்ட தனியார் போக்குவரத்து சங்க உறுப்பினர்கள் மற்றும் மன்னார் முச்சக்கர வண்டி சங்கத்தினர் ஆதரவு வழங்கியதுடன் போராட்டத்திலும் கலந்து கொண்டுள்ளனர். மன்னாரில் புதிதாக முன்னெடுக்கப்படவுள்ள காற்றாலை மின்கோபுரம் அமைத்தல் மற்றும் கனியமணல் அகழ்வு ஆகியவை முழுமையாக நிறுத்தும் வரையில் தமது போராட்டம் தொடரும் எனவும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் இன்றைய தினம் இடம்பெற்ற குறித்த போராட்டத்தின் போது வெளிநாட்டு பிரஜை ஒருவரும் கலந்து கொண்டு மக்களின் போராட்டம் குறித்து கேட்டறிந்து கொண்டார். ஜனாதிபதி ஒரு மாத காலம் அவகாசம் கோரியுள்ள நிலையில் மக்களுக்கு நிரந்தரமான ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் முன்வைத்துள்ளனர். மேலும் போராட்டத்தை தொடர்ந்து மன்னார் நகர சுற்றுவட்ட பகுதியில் இருந்து மாவட்ட செயலகம் வரை ஊர்வலம் ஒன்றும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் கிழக்கு கமக்கார அமைப்பிற்குட்பட்ட பிளவெளி, கமவெளி, புறக்கட்டுவெளி, கோயில் தரைவெளி உள்ளடங்கலான வயல் நிலங்களுக்கு செல்லும் வீதியை சீரமைப்பதற்கான ஆரம்ப கட்ட பணிகள் இன்றைய தினம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் கிழக்கு கமக்கார அமைப்புக்கு உட்பட்ட பிலவெளி, கமவெளி, புறக்கட்டுவெளி, கோயில் தரைவரி உள்ளடங்கலான வயல்நிலங்களுக்கு செல்லும் வீதியை சீரமைப்பதற்கான ஆரம்பகட்ட பணிகள் இன்றைய தினம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரனின் கோரிக்கையை ஏற்று முல்லைத்தீவு மாவட்ட கமநல அபிவிருத்தி திணைக்களத்தினாலேயே குறித்த விவசாய வீதியின் சீரமைப்பிற்கான ஆரம்பகட்ட பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. முள்ளியவளை கமநல சேவை நிலைய பிரிவில் உள்ள முள்ளிவாய்க்கால் கிழக்கு கமக்கார அமைப்புக்கு உட்பட்ட பிலவெளி, கமவெளி, புறக்கட்டுவெளி மற்றும் கோயில் தரைவழி உள்ளடங்கலான வயல்நிலங்களுக்கு செல்லும் பாதை சீரின்மையால் விவசாயிகள் பெரும் இடர்பாடுகளுக்கு முகங்கொடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் விவசாயிகளின் முறையீட்டை அடுத்து நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் கடந்த 14/8/2025 அன்று குறித்த பகுதிக்கு நேரில் சென்று நிலைமைகளை ஆராய்ந்தார். குறிப்பாக 300 ஏக்கர் வரையான விவசாய நிலங்களுக்கு செல்வதற்காக பயன்படுத்தப்படும் சுமார் 2 கிலோமீட்டர் தூரமான குறித்த விவசாய வீதி சீரின்றி காணப்படுவதால் விதை நெல், உரம் உள்ளிட்ட விவசாய உள்ளீடுகளை எடுத்து செல்வதிலும் அறுவடை செய்த நெல்லினை எடுத்து செல்வதிலும் அந்த பகுதி விவசாயிகள் நீண்ட காலமாக பெருத்த இடர்பாடுகளுக்கு முகம் கொடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் விவசாயிகளின் குறைபாடுகளை கேட்டறிந்து கொண்ட ரவிகரன் குறித்த வீதியை சீரமைப்பதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு முள்ளியவளை கமநல சேவை நிலைய அபிவிருத்தி உத்தியோகத்திடம் கோரிக்கை முன்வைத்திருந்தார். மேலும் வீதியை சீரமைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என முள்ளியவளை கமநல அபிவிருத்தி உத்தியோகத்தர் பேரம்பலம் தயாரூபன் நாடாளுமன்ற உறுப்பினரிடம் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் ராஜாங்க அமைச்சர் டயானா கமகேவிற்கு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்துள்ளது.
முன்னாள் ராஜாங்க அமைச்சர் டயானா கமகேவுக்கு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்துள்ளது. குடிவரவு மற்றும் குடியகல்வு சட்டத்தின் கீழ் குற்றச்சாட்டுகளை எதிர்கொண்டுள்ள அமைச்சர் டயானா கமகே விசாரணைக்கு முன்னிலையாக தவறியதால் அவரை கைது செய்யுமாறு நீதிமன்றத்தினால் இன்று இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி ஜெயதுங்க முன்னிலையில் இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு அழைக்கப்பட்டது. இதன்போது பிரதிவாதி நீதிமன்றத்தில் முன்னிலையாக தவறியதால் இந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பிரதிவாதியான டயானா கமகேவின் பிணையாளர்களுக்கும் அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
குற்றப்புலனாய்வு துறையினரால் கைது செய்யப்பட்ட முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது.
குற்றப்புலனாய்வு துறையினரால் கைது செய்யப்பட்ட முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. அதன்படி ஆகஸ்ட் 27ஆம் திகதி வரை அவரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு கோட்டை நீதவான் நிலுபுலி ரங்காபுர இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். அத்துடன் அனைத்து காவல்துறை சாட்சிகளையும் ஒரு வாரத்திற்குள் விசாரிக்க வேண்டும் என்றும் அடுத்த விசாரணை திகதியில் சாட்சியங்களின் சுருக்கத்தை சமர்ப்பிக்குமாறும் நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். கடந்த 2022ஆம் ஆண்டு மே மாதம் 9ஆம் திகதி காலி முகத்திடல் போராட்டக்காரர்கள் மீது நடத்தப்பட்ட மிலேச்சத்தனமான தாக்குதல் தொடர்பில் நேற்றைய தினம் தேசபந்து தென்னக்கோன் கைது செய்யப்பட்டார். இதற்கு முன்னதாக குறித்த சம்பவம் தொடர்பில் தாம் கைது செய்யப்படுவதை தவிர்க்கும் வகையில் முன்பிணை வழங்குமாறு அவர் நீதிமன்றத்தை கோரியிருந்தார். எனினும் அவரது முன்பிணை கோரிக்கை கோட்டை நீதவான் நிலுபுலி ரங்காபுரவினால் நேற்றைய தினம் நிராகரிக்கப்பட்ட நிலையில் அவர் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் இன்றைய தினம் அவர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கொழும்பு துறைமுக நகரத்தில் உள்ள வர்த்தக நிலையம் ஒன்று 70 ரூபாய் விலை குறித்த தண்ணீர் போத்தலை 200 ரூபாய்க்கு விற்ற குற்றத்தை ஒப்புக்கொண்டதை அடுத்து கொழும்பு தலைமை நீதவான் நீதிமன்றம் நேற்று ரூபாய் 5 லட்சம் அபராதம் விதித்து தீர்ப்பளித்துள்ளது.
கொழும்பு துறைமுக நகரத்தில் உள்ள வர்த்தக நிலையம் ஒன்று ரூபாய் 70 விலை குறித்த தண்ணீர் போத்தலை ரூபாய் 200க்கு விற்ற குற்றத்தை ஒப்புக்கொண்டதை அடுத்து கொழும்பு தலைமை நீதவான் நீதிமன்றம் நேற்று ரூபாய் 5 லட்சம் அபராதம் விதித்து தீர்ப்பளித்துள்ளது. நுகர்வோர் விவகார அதிகார சபையின் விசாரணை அதிகாரிகள் கடந்த 16ஆம் திகதி துறைமுக நகரத்தில் உள்ள கடைகளை பரிசோதனை செய்தபோது சம்பந்தப்பட்ட கடையில் ரூபாய் 70 விலை குறித்த 500 மில்லி லீட்டர் தண்ணீர் போத்தலை ரூபாய் 200க்கு விற்பனை செய்தமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. 2025-4-1 அன்று வெளியிடப்பட்ட விசேட வர்த்தமானி எண் 2430/15 மற்றும் எண் 93 கீழ் 500 மில்லி லீட்டர் தண்ணீர் போத்தல் ஒன்றின் அதிகபட்ச சில்லறை விலை ரூபாய் 70 ஆக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதன்படி 2003ஆம் ஆண்டின் 9ஆம் இலக்க நுகர்வோர் விவகார அதிகார சபை சட்டத்தின் பிரிவுகள் 20(5) மற்றும் 68 மற்றும் 2021ஆம் ஆண்டின் 20ஆம் இலக்க திருத்தச் சட்டத்தின் பிரிவு 60(4)(a) கீழ் அதிக விலைக்கு விற்பனை செய்த குற்றத்தை அடுத்து மேற்படி அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது.
சிங்கப்பூர் நாட்டவர் ஒருவரிடமிருந்து லஞ்சம் பெற்ற 3 காவல்துறை அதிகாரிகளில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக பம்பலப்பிட்டி காவல்துறை தெரிவித்துள்ளது.
சிங்கப்பூர் நாட்டவர் ஒருவரிடமிருந்து லஞ்சம் பெற்ற 3 காவல்துறை அதிகாரிகளில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக பம்பலப்பிட்டி காவல்துறை தெரிவித்துள்ளது. அதன்போது பம்பலப்பிட்டி காவல்துறையில் பணியாற்றும் ஒரு காவல்துறை சார்ஜென்ட் மற்றும் ஒரு கான்ஸ்டபிள் சாரதி ஒருவருமே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர்.
சந்தேகத்திற்குரிய அதிகாரிகள் சிங்கப்பூர் நாட்டவரிடமிருந்து கண்டுபிடிக்கப்பட்ட 2 மின்னணு சிகரெட்டுகளுக்கு எதிராக சட்டத்தை நடைமுறைப்படுத்தாமல் தவிர்க்க அவரிடமிருந்து ரூபா 40,000 கேட்டு பின்னர் ரூபா 30,000 பறித்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. முறைப்பாடளித்த சிங்கப்பூர் நாட்டவர் முச்சக்கர வண்டியில் பயணித்துக் கொண்டிருந்த போது காவல்துறை அதிகாரிகள் முச்சக்கர வண்டியை நிறுத்தி அவரின் பயண பொதியை சோதனை செய்துள்ள நிலையில் குறித்த சிகரெட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அந்த நேரத்தில் காவல்துறை அதிகாரிகள் சிங்கப்பூர் நாட்டவரிடம் இதனை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தால் அவர் 50,000 ரூபாய் அபராதம் செலுத்த வேண்டியிருக்கும் என்று கூறி அவரிடமிருந்து 40,000 ரூபாய் பணத்தை கேட்டு அதிலிருந்து 30,000 ரூபாவை பறித்தமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மேலும் சம்பவம் தொடர்பில் பம்பலப்பிட்டி காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இனி சர்வதேச செய்திகள். மேற்கு ஜப்பானில் நேற்று மாலை பிரகாசமான ஒளியுடன் கூடிய தீப்பந்து ஒன்று வானிலிருந்து வீழ்ந்ததாக ஜப்பானிய தகவல்கள் தெரிவிக்கின்றன.
மேற்கு ஜப்பானில் நேற்று மாலை பிரகாசமான ஒளியுடன் கூடிய தீப்பந்து ஒன்று வானிலிருந்து வீழ்ந்ததாக ஜப்பானிய தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது ஒரு பிரகாசமான விண்கல் என்று விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். மேலும் இவை தீப்பந்து விண்கற்கள் என்றும் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அந்த பகுதியில் உள்ள மக்கள் சமூக ஊடகங்களில் இந்த பிரகாசமான விண்கல் வீழ்ந்த காணொளியை பகிர்ந்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
பாரிஸ் அருகே செயின் நதியில் 4 உடல்கள் கண்டெடுக்கப்பட்டதை அடுத்து கொலை சந்தேகத்தின் பேரில் ஒருவரை பிரெஞ்சு போலீசார் கைது செய்துள்ளனர்.
பாரிஸ் அருகே செயின் நதியில் 4 உடல்கள் கண்டெடுக்கப்பட்டதை அடுத்து கொலை சந்தேகத்தின் பேரில் ஒருவரை பிரெஞ்சு காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். ஆகஸ்ட் 13ஆம் திகதி தலைநகரின் தென்கிழக்கு புறநகர் பகுதியான சாய்சி லேராய் பகுதியில் உள்ள ஒரு பாலத்தின் அருகே சடலம் ஒன்று இனம் காணப்பட்ட நிலையில் அன்றைய தினம் அந்த பகுதியை தேடிய காவல்துறையினர் அருகில் மூழ்கியிருந்த மேலும் 3 உடல்களை கண்டுபிடித்துள்ளனர். முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட சடலம் 40 வயது மதிக்கத்தக்க அந்த பகுதியைச் சேர்ந்த ஆணுடையது என்று காவல்துறையினர் உறுதிப்படுத்தியுள்ளனர். ஒருவர் கழுத்தை நெரித்து கொல்லப்பட்டதாகவும் மற்றொருவருக்கு உடலில் பலத்த காயங்கள் இருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நால்வரின் உடல்கள் கண்டெடுக்கப்பட்டதை அடுத்து சந்தேகத்தின் பேரில் ஒருவரை காவல்துறையினர் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். ஆனால் அவரது விவரம் குறித்தும் அவர் மீது எத்தகைய குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன என்பது குறித்தும் எந்த ஒரு விவரத்தையும் காவல்துறையினர் வெளியிடவில்லை.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.